இந்த வீடியோ வந்து போன வீக் அப்லோட் பண்ணியிருந்த வீடியோவோட கண்டினியூ தான் இது. சாட்டர்டே சண்டே எடுத்தது தான். சண்டே மார்னிங் வந்து இட்லி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு எடுத்து வச்சேன். அவங்க இட்லி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிழங்குல புட்டை வச்சுதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த கிழங்கு வேறு அப்படியே இருந்தால் நாசமாயிரும் சொல்லிட்டு அதனால் அதில் ரெண்டு கிழங்கு மட்டும் எடுத்து வச்சு அதில் புட்டை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்ச நாள் அடிக்கடி கிழங்கு வாங்கிட்டு வருவாங்க. ஏன்னா இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா மாவு மாதிரி சூப்பராக இருக்கும். அவிஞ்சாலே நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அவி லைட்டாக கொஞ்சம் குக்கர்லலாம் வைக்கவே வேண்டாம். லைட்டாக ஒரு கொதி கொதிச்சாலே அவிஞ்ச மாதிரி ஆயிரும். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் இந்த கிழங்கு. எங்களுக்கு இதில் ஒரு கிழங்கு எடுத்து சீவி புட்டு வச்சாலே வந்து அதிகமாக தான் இருந்த மாதிரி இருக்கும். என்னென்னா சாய்க்குட்டிக்கு இடையில கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு கிழங்குமே வச்சுட்டேன் புட்டுக்கு. கிளைமேட் வந்து இந்த ஊட்டி கொடைக்கானல்லாம் இருக்க மாதிரி நல்லா ஜில்லுன்னு இருக்கா. கிளைமேட்டுக்கே நல்லா ஜலதோஷம் பிடிச்சிக்கிட்டு அதனாலயே வாய்ஸ் எல்லாம் ரொம்பவே சேஞ்ச் ஆகி அப்படியே ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு கிழங்கு நல்லா சீவி அதில் இருக்க தோலெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணியெலாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. அப்போ தான் அதில் இருந்த மணல்லாம் இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லினா போயிடும். ஒரே அப்பா இருந்து மகளுக்கு நகை வெட்டி விட்டுட்ருக்காங்க காலையிலே இருந்து. அவள் ஒரே கதை விட்டுட்டே இருப்பாள். அதனால அப்படியே பேசி பேசியே வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அப்படியே வச்சு வெட்டிகிட்டே இருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்கும் நகை வெட்டுறதுக்கு. அதனால் மேக்ஸிமம் அவங்க தான் நகம் வெட்டி விடுவாங்க. சாய்க்குட்டிக்குமே அப்படி தான். நானே நகம் வெட்டினதே கிடையாது. எங்கள் தங்கச்சி தான் வெட்டி விடுவாள். எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். இப்போவுமே அவனுக்கு வெட்டி விடுறதுக்கே கொஞ்சம் பயப்படுவேன். அவன் தூங்குற நேரம் பார்த்து வெட்டுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். அப்போவுமே அசைச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவேன் கொஞ்சம். புட்டுக்கு வந்து கிழங்க வந்து நல்லா சீவலில் வச்சு நல்லா பொடியாக வர மாதிரி நல்லா சீவி எடுத்துடுங்க. அப்போ தான் அதில் இருக்க அந்த கசப்பு தன்மையெல்லாம் லைட்டாக இருக்குமா, அந்த வந்து தண்ணியை வந்து பிழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கசப்பு போகும். இல்லாட்டா ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காண்டி தான் இப்படி கொஞ்சம் தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துக்கிடுறது. பிழிஞ்சு எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதை வந்து ஒவ்வொன்றா உதிர்த்தி விட்டுடுங்க. அப்போ தான் நம்ம வந்து இனிப்பு சக்கும்போது எல்லா பக்கமும் படுற மாதிரி இருக்கும். வீட்டில் பார்த்திங்கன்னா நானும் புட்டு சாப்பிட மாட்டேன், அவங்களும் புட்டு சாப்பிட மாட்டாங்க. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் என் மேரேஜ் அப்போ எங்கள் அம்மா தந்தது. இன்றைக்கி தான் இதில் புட்டு அவிக்கிறதுக்கே போகிறேன். நான் எடுக்கவே இல்லை, மேலேயே இருந்துச்சு. இன்றைக்கி தான் எடுத்தேன் அதவே. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஆப்போசிட்டு வந்து சாய்க்குட்டி. அவனுக்கு புட்டுனா பிடிக்கும். அதனால அவனுக்கு மட்டும் நான் இட்லி தட்டில் வந்து அவிச்சு கொடுப்பேன் மேக்ஸிமம். ஒரு நாள் கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு. அதனால் இதில் புட்டு அவிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வேகாது. அதனால் அதில் லைட்டாக ஒரு துணி மட்டும் சுற்றிக்கிட்டால் சூப்பராக ஆயிரும். நான் இந்த கிழங்கு கூட வந்து இனிப்புக்காக வந்து நான் கருப்பட்டி சேர்த்துருக்கேன். இதில் வந்து சர்க்கரை சேர்ப்பாங்க, சிலவங்க வந்து சீனி கூட சேர்த்துக்கிடுவாங்க. இல்லாட்டி கருப்பட்டி வந்து பாகு மாதிரி காய்ச்சி கூட இது கூட சேர்த்துக்கலாம். நான் சீவி போட்டு அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். வீட்டில் புட்டு அவிக்கட்டா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆட்டுன்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி எடுத்து வைக்கும்போது சொல்லுவாங்க, எனக்கு வேண்டாம், நீ பழைய கஞ்சி இருந்தாலே எனக்கு போதும், எனக்கு புட்டு தராத அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் அதுக்காண்டி தான் நான் புட்டு அவிக்கிறத மேக்ஸிமம் செய்கிறதே இல்லை.
நார்மலாக நம்ம மாவில் புட்டை வைக்கிற மாதிரி தான். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய், அதுக்கப்புறம் கிழங்கு, அப்புறம் இடையில கொஞ்சம் தேங்காய், அப்புறம் வந்து கிழங்கு, மேலே தேங்காய் தூள் அந்த மாதிரி போட்டு வச்சாலே போதும். வேறு எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை. அந்த அரிசி மாவில் எப்படி புட்டை வைப்போமோ அதே மாதிரி தான். ஆனால் அங்கே அரிசி மாவுக்கு பதிலாக இதில் கிழங்கு நம்ம சீவி அதில் இனிப்பு சேர்த்துருக்கோம், அவ்வளோதான் வித்தியாசம். எனக்கு நல்லா புட்டு அழகாக வெந்து சூப்பராக வந்துருந்துச்சு. அந்த ரெண்டு கிழங்குலையும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு தட்டு புட்டும் அதுக்கப்புறம் இன்னொரு அரை இதுவும் வந்துருந்துச்சு. இதுவே எனக்கு அதிகமாக தான் தோணுச்சு. எங்கள் வீட்டில் நான் பாதி அவங்க பாதி சாப்பிடுவாங்க, அவ்வளோதான் நடக்கும். அப்புறம் அவங்களும் சாய்க்குட்டியும் சேர்ந்து இருந்து சாப்பிட்டாங்க. நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இந்த பட்டர்ஃப்ளை புழு வந்து இலையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு. நான் பக்கத்தில் இருக்க தொட்டிக்கும் போயிடுவாங்கன்னு நினச்சேன். அவங்க இது மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கா சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணி போயிட்டாங்க. எப்படினாலும் இந்த கடையில் நாட்டுக்கோழி வாங்கினாலே அது வந்து ப்ராய்லர் சிக்கன் மாதிரி தான் இருக்கும், ஒரிஜினல் நாட்டுக்கோழி மாதிரியே இருக்காது. இந்த வீட்டில் வளர்த்து நம்ம நாட்டுக்கோழியெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா அது டேஸ்ட்டு தனியாக இருக்கும். அது சும்மா ரொம்ப மசாலா கூட சேர்க்காம லைட்டாக தேங்காய் அரைச்சி போட்டு வெங்க சின்ன வெங்காயம் சேர்த்து குழம்பு வச்சா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் வந்து யூடியூப்பில் ஒரு ரெசிபி பார்த்தேன். சரி அதுதான் இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுதான் ட்ரை பண்ணேன். அதுக்கு வந்து பூண்டு அப்புறம் வந்து மிளகு இதுவெல்லாம் கொஞ்சம் இடித்து அதில் வந்து நம்ம நாட்டுக்கோழியை வேக வைக்கணும். பூண்டையும் மிளகையும் கொஞ்சம் சதைச்சி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து நல்லெண்ணெயில் செய்ய சொன்னாங்க. எங்கள் வீட்டில் இவங்களுக்கு நல்லெண்ணெய் வாசனை வந்து பிடிக்காது. நான் தேங்காய் எண்ணெயில் தான் மேக்ஸிமம் சமைப்பேன். அதனால் தேங்காய் எண்ணெயில் தான் நான் செஞ்சேன். எண்ணெய் ஹீட்டான பிறகு இதில் வந்து சதைச்சி வச்சுருக்க பூண்டு மிளகும் சேர்த்துக்கிடுங்க. இது கூடவே ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் நான் நறுக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிடுங்க. பூண்டு மிளகும் வந்து நல்லா வதங்கி வரும்போதே அதோட வாசம் வந்து செம சூப்பராக வந்துச்சு. அப்புறம் அது கூட சின்ன வெங்காயமும் நல்லா வதங்கின பிறகு இது கூட க்ளீன் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழியும் சேர்த்துக்கிடுங்க. இதில் வந்து கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றினேன். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப அவங்க தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா சிக்கன் வேகும்போது தண்ணி நார்மலாகவே வரதான் செய்யும். அதனால் வந்து தண்ணியெல்லாம் நான் சேர்க்கலை. அந்த தண்ணியிலே வேகிற மாதிரியே நான் விட்டுட்டேன் நல்லா கிளறி. அதை இது நீங்கள் ப்ராய்லர் கோழி அப்படின்னு சொன்னால் அதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காதீங்க, அதில் நிறைய தண்ணி வரும். சிக்கனை நல்லா வேக விட்டுட்டு அப்புறம் இன்னொரு மசாலா, அதுக்கு வந்து பூண்டு, சின்ன வெங்காயம், அப்புறம் இஞ்சி இவ்வளோத்தையும் வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கிடணும். நல்லா பொன்னிறமாக வர மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கிடுங்க. கண்டிப்பாக வந்து கருவேப்பிலை சேர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது வாசனையாக சூப்பராகவே இருந்துச்சு. நான் நிறைய சேர்க்கல, கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு அவங்க கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கிட சொன்னாங்க. பூண்டு, சின்ன வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தனியாக இன்னொரு பாத்திரத்தில் வந்து மல்லி, மிளகு, அப்புறம் வத்தல், அப்புறம் பட்டை, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து அது தனியாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். மிளகும் வத்தலும் வந்து உங்கள் காரத்துக்கு தேவையானலாம் சேர்த்துக்கிடுங்க. எனக்கு இதுவே காரம் நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்கோம், இதுலேயும் மிளகு சேர்த்துருந்தனால நல்லா சூப்பரான மிளகு டேஸ்ட்டில் நல்லா அழகாக இருந்துச்சு. இது கூட கொஞ்சமாக வந்து அரிசி வந்து சேர்த்து வறுத்து எடுத்துக்கிட சொன்னாங்க. அப்போ தான் குழம்பு நல்லா திக்னஸாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கொஞ்சமாக சாப்பாட்டு அரிசியை வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன்.
நல்லா சிக்கன் நல்லா வெந்து வந்த பிறகு வந்து இந்த அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இது கூடவே வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துடுங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு அழகாக திக்காகி நல்லா கட்டி கொடுக்கும். அதனால் வந்து நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல சேர்த்துடுங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு. இந்த டைமில் ஒருவேளை உங்களுக்கு காரம் எதுவும் பத்தாமல் இருந்தால் கூட நீங்கள் மிளகு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிடுங்க. இந்த மழை பெய்கிற இந்த கிளைமேட்டுக்கு நிறைய மிளகெல்லாம் சேர்த்து நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னாலே போதும், நல்லா உடம்புக்கு நல்லா சூப்பராக இருக்கும். எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன் கேமராவை நான் இந்த பக்கமே வச்சு எடுத்துட்டேன். அதனால் வந்து சரியாகவே தெரியலை அப்படிங்கிறது. சரி, இனிமேல் அடுத்த தடவைலாம் வீடியோ எடுக்கும்போது அதை கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். இப்போ தான் பார்த்தேன் எடிட் பண்ணும்போது என்னடா எல்லாமே இந்த பக்கமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. குழம்பு நல்லா கொதித்த பிறகு கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நீங்கள் இறக்கிட்டா போதும், சூப்பராக ரெடி ஆயிரும். எனக்கு வந்து குழம்பு அப்படியே அடிக்கடி திக்கான மாதிரி ஆகிட்டு நிறைய தண்ணி சேர்த்துருக்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. அதனால் சண்டே மட்டும் அவங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஆற்றுக்கு குளிக்கிறதுக்காண்டி கூட்டிகிட்டு போவாங்க. அதனால் சாய்க்குட்டி மக்கள்லாம் எடுத்துகிட்டு எப்படியும் படிக்கட்டுலேருந்து மக்களை கோரி ஊற்றி தான் குளிக்கிறது. புதுசாக ட்ரை பண்ணது எப்படி இருக்குமோ அப்படின்னு தான் நினச்சேன். டேஸ்ட்டு நல்லா சூப்பராகவே வந்துருந்துச்சு. நம்ம இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த வாரம் பார்க்கலாம்.